சட்டமன்ற தேர்தலுக்காக கச்சத்தீவு தீர்மானத்தை நிறைவேற்றி திமுக அரசு நாடகத்தை அரங்கேற்றியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். முதலமைச்சர் கொண்டு வந்த தனி தீர்மானம் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் சட்டப்பேரவை வளாகத்தில் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது எம்ஜிஆர் காலம் முதல் கச்சத்தீவு உரிமைக்காக அதிமுக குரல் கொடுத்து வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மத்தியில் பதினாறு ஆண்டு காலம் கூட்டணி ஆட்சியில் திமுக அங்கம் வகித்தபோது மீனவர் பிரச்சினையை தீர்க்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருவதால் மீனவர்களின் வாக்குகளை பெற திமுக அரசு நாடகத்தை அரங்கேற்றியுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். உண்மையிலேயே மீனவர்களுக்கு துரோகம் செய்தது திமுக தான் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார்.
அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலை ஒட்டி இன்றைய முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக கட்சி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது. இந்த தீர்மானத்தின் மூலமாக ஏதோ மீனவர்களுக்கு நன்மை செய்வது போல இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அவையிலே வைத்து விவாதித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே மீனவர்களுக்கு துரோகம் செய்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி.